இந்த பூங்கா திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய குருசாமி தெரு. நமது பேச்சு பயிலரங்கம் பேசுவதற்கான ஒரு சரியான இடமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காரணம், இரண்டு பேர் அருகாமையிலேயே அமர்ந்து பேசக்கூடியது இருக்கிறது. இங்கே வாகனங்கள் போகக்கூடிய வழியும் இல்லை. நல்ல சூழல், மரங்கள் அதிகமாக இருக்கிறது. வாக்கிங் போவதற்கும் உகந்ததாக இருக்கிறது. இந்த இடத்தை நாம் தேர்ந்தெடுத்து நாம் பேசலாம் என்று கருதுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொண்ட பிறகு KKR பார்க்கிலிருந்து இந்த இடத்திற்கு வரலாமா என்பதை இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டு சொல்லலாம், பரிசீலிக்கலாம். இந்த நிறைய மரங்கள் இருப்பதால் இந்த சூழ்நிலை நன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் அதன்படி நாம் இடத்தை மாற்றிக்கொள்ளலாம். இது திருவிக்கா நகரிலிருந்து அருமையாகத்தான் அருகில்தான் அமைந்துள்ளது. வெளிச்சம் நிறைந்த இடமாகவும் இருக்கிறது. முக்கியமான அந்த இடம் இரண்டு பலகைகள் உள்ள இடம்தான் சரியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த இடம் தற்போதைக்கு ஒரு 3 3 6 பேர் உக்காந்துக்கலாம். இதில் அப்படி ஒருத்தர் உக்காந்துக்கலாம், 3 பேர் உக்காந்துக்கலாம், நின்றுக்கிட்டு பேசலாம். பிள்ளைகள்லாம் வராங்க, ஆரவாரம் இருக்காது. ஸோ இங்கே ஒரு 2 பெஞ்சு இருக்குது. அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது எனக்கு உகந்ததாக இருக்கிறது. அதனால்தான் இதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். இப்படி குறுக்காகவும் போக முடியும் நம்மால். இங்கே உபகரணங்கள் வைத்திருக்கிறார்கள், அது விளையாடுவதற்காக. மூங்கில் மரம் இருக்கிறது, தோப்பு போல இருக்கிறது. இது பசுமையாக இருக்கும் எப்பொழுதுமே பார்க்கும் பொழுது. நான் எப்பொழுதாவது இந்த வழியாக வருவது உண்டு. இன்று ஒரு வித்தியாசமாக இருக்க வேண்டுமே என்பதற்காக இந்த இடம் வந்தேன். பலர் இந்த கல் மீது செருப்பை வைத்துக்கொண்டு அவர்கள் பயிற்சி செய்கிறார்கள். அதற்கான இடமாகவும் இது இருக்கிறது.
அதனுடைய விலாசத்தை, அட்ரஸை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். பெருநகர சென்னை மாநகராட்சி ஜார்ஜ் காலனி பூங்கான்னு போட்டிருக்காங்க. இது நல்ல ஒரு அமைதியான இடம்தான். இது நேராக போனால் நம்ம பார்க்குக்கே போயிடலாம். நம்ம திருவிக்கா நகர் நம்ம போகக்கூடிய நேராக சென்று வலதுபுறம் திரும்பினால் அந்த சுடுகாடு நம்ம KKR park வந்துவிடும். நமது இடதுபுறம் சென்றால் திருவிக்கா நகர் வந்துவிடும். இந்த சாலை வழியாக சென்றாலும் பேப்பர் மில் சாலை, பெரம்பூர், அகரம் சென்று விடலாம். அதனால் இது ஒரு சரியான இடமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் அதை நேரில் வந்து பார்த்துவிட்டு அது சரியா என்று இரண்டு பேர் சொல்லலாம். இது தூரமாக இருக்கிறதா என்று நினைத்தால் இடத்தை பழைய இடத்துக்கே மாற்றிக்கொள்ளலாம்.